வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்க விலையில் இன்று ஏற்பட்ட மாற்றம். ஜெர்மனியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விடுமுறையில் வந்தவரின் சண்டித்தனம். நாடு முழுவதும் அபராதங்களை ஒன்லைனில் செலுத்தும் வசதி. தாதியர் சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்ப அரசாங்கம் நடவடிக்கை. ரணிலின் தீர்மானத்துக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு. சாதாரண தர பரீட்சையில் தோல்வியடைந்ததால் விபரீத முடிவெடுத்த மாணவி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்றவிறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் அண்மையில் குறைவடைந்த தங்க விலையானது நேற்று சடுதியாக அதிகரித்த நிலையில் இன்று சற்று குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று முப்பத்து நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பத்து ஐயாயிரத்து அறுநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஓராயிரத்து நூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரு லட்சத்து இன்றைய தினம் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மன் நாட்டிலிருந்து விடுமுறைக்கு யாழ்ப்பாணம் வந்தவர் பத்து பேர் கொண்ட கும்பலுடன் சேர்ந்து நடத்திய தாக்குதலில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஜெர்மனில் வசித்து வரும் ஈச்சமோட்டையைச் சேர்ந்த நபர் விடுமுறையை கழிப்பதற்காக அண்மையில் தனது சொந்த ஊருக்கு வருகை தந்துள்ளார். இவ்வாறு வந்த அவர் தனது சகோதரியின் குடும்பம் மற்றும் சகோதரியின் கணவருடன் முரண்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் தனது சகோதரன் மற்றும் நண்பர்கள் என பத்து பேருடன் நேற்று திங்கட்கிழமை மது அருந்தியுள்ளார். இதன்போது முரண்பட்ட சகோதரியின் கணவனின் நண்பர் அவ்வழியே சென்றபோது நிறைய போதையில் இருந்த கும்பல் அவ்விளைஞனை வம்புக்கு இழுத்து தர்க்கம் புரிந்து மண்வெட்டிப்பிடி கூறிய ஆயுதங்களால் மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளனர். தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞனை அயலவர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தாக்குதலாளிகள் தலைமறைவாகியுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஜெர்மன் நாட்டிலிருந்து வந்த நபர் மீண்டும் ஜெர்மன் நாட்டுக்கு தப்பி செல்லாதவாறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் நேரடியாக ஆன்லைன் மூலமாக வாகனங்களுக்கான அபராதம் செலுத்தும் வசதி செப்டம்பர் மாதம் முதல் அமுல்படுத்தப்படும் என்று தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் நிர்வாக சபை உறுப்பினர் ஹர்ஷபுரசிங்க தெரிவித்துள்ளார். கோபே மற்றும் வரவிருக்கும் போக்குவரத்து அபராதங்களை ஆன்லைனில் செலுத்துவது குறித்த ஊடக சந்திப்பில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஹர்ஷபுரசிங்க மேலும் கருத்து தெரிவிக்கையில், சில வாரங்களுக்கு முன்பு எங்களுக்கு நாடு முழுவதும் ஆன்லைன் போக்குவரத்து அபராதம் செலுத்தும் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை அனுமதி கிடைத்தது. எனவே இந்த மாதம் முதல் நாடு முழுவதும் அபராதங்களை டிஜிட்டல் முறையில் செலுத்தும் முறையை செயல்படுத்த தொடங்குவோம். இந்த மாத இறுதிக்குள் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களை இணைப்பதன் மூலம் முதல் கட்டத்தில் இதை அறிமுகப்படுத்த நாங்கள் நம்புகிறோம். பின்னர் மிக விரிவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்துக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் நேரடியாக ஆன்லைன் மூலமாக அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்படும். நாங்கள் கோபேயை அறிமுகப்படுத்திய போது பல பயன்பாடுகள் தயாராக இல்லை. இப்போது பயன்பாடுகள் தயாராக உள்ளன. பின்னணி பயன்பாடுகள் தயாராக உள்ளன. எனவே நீங்கள் விரும்பும் ஒரு செயலியை பயன்படுத்தி உங்கள் விருப்பப்படி ஒரு வங்கியை பயன்படுத்தி அபராதம் செலுத்த செலுத்தலாம் என்றார். தாதியர் சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆட்சேர்ப்புக்கான இரண்டு வர்த்தமானி அறிவிப்புகள் அடுத்த வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தினார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை காப்போத உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர்களில் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேரையும் தாதியர் பட்டம் பெற்ற எண்ணூற்று ஐம்பது பட்டதாரிகளையும் தாதியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறினார். ஆளும் கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த நடவடிக்கைக்கு பல கட்சித் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பேருவளை மாநகர சபையில் அதிகாரத்தை பெறுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி திசைகாட்டியுடன் இணைந்ததே இதற்கு காரணம். நேற்று மாலை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவரது அலுவலகத்தில் சந்தித்தபோது இந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிருப்தி தெரிவித்து வரும் கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி எதிர்க்கட்சிகளை இணைக்க எடுத்த நடவடிக்கையால் தங்கள் கட்சிகளும் பெரும் அசௌகரியத்தில் உள்ளதாக கூறியுள்ளனர். மத்திய கலாச்சார நிதியத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அமைச்சரவை துணைக்குழு நியமிக்கப்பட்ட பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிகவும் கீழ்ப்படிந்து விட்டதாக கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் நேரடியாக கூறினார்.
ஆற்றில் குதித்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்ற மாணவியொருவர் பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கலவானை போலீசார் தெரிவித்தனர். ரத்தினபுரி கலவானை ரத்தில பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கலவானை வெத்தாகல பிரதேசத்தைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய மாணவி ஒருவரே இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த பதினோராம் திகதி காலை வெளியான நிலையில் பரீட்சையில் தோல்வியடைந்த கவலையில் குறித்த மாணவி தவறான முடிவெடுத்த உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த மாணவி மேலதிக சிகிச்சைக்காக ரத்தினபுரி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.